ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். உயர்வும் ஆசீர்வாதமும் இயேசுவின் நாமத்தில் வருவதாக. நான் குடும்பத்தில் எளிமையானவன், சமுதாயத்தில் எளிமையானவன், தேசத்தில் எளிமையானவன் சோர்ந்து போனீர்களோ, எளியவர் என்றும் மறக்கப்படுவதில்லை. ஆமென். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். காமராஜர் ஐயா அரசியல் வளர்ந்து பெரியவரான போது கனத்துக்குரிய காலம் சென்ற மூத்த தலைவர் நேருஜி ஐயா அவர்கள் காமராஜர் மேலே தனி அன்பு வைத்தார்கள், தனி பாசம் வைத்தார்கள். ஆகையினால அவர் மேலே அன்பு கவர்ந்து எப்படியாகிலும் காமராஜருடைய தாயாரை பார்க்க ஆசைப்பட்டார். ஆனால் பலமுறை அந்த தருணத்தை காமராஜர் அவர்கள் உருவாக்கி கொடுக்கவில்லை. ஒருமுறை திருச்செந்தூர் நடந்த ஒரு நல்ல நிகழ்விலே பங்கு பெற நேருவும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது எப்படியாகிலும் பார்த்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் காமராஜ் அவர்கள் வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது என்பதற்காக வேறு வழியாய் போகிறது என்றார். நேரு அதை மறுத்துவிட்டார். கட்டாயம் நான் உன் ஊருக்கு வருகிறேன், உன் தாயாரை பார்த்தே ஆக வேண்டும் என்று திட்டவட்டமாய் கூறிவிட்டார். விருதுநகர் வந்தது. ஒரு காட்டு பகுதிக்குள்ளாக ஜீப்பு போய் நின்றது. ஒரு வயலில் நின்றது. வயலில் செருப்புகளை கலத்தி போட்டுக்கொண்டு அந்த வரப்பிலே நடந்து உள்ளே போன போது ஐயா நேருவால் அப்படி பழக்கமில்லை, போக முடியவில்லை. அத்தா அப்படின்னு கூப்பிட்ட உடனே அம்மா, காமராஜர் ஐயாவுடைய அம்மா ஓடி வந்து ஆற தட்டி கழுவி கொண்டு அவரை முத்தமிட்டு தன்னுடைய மண் பாத்திரத்தில் வைத்திருந்த அங்கே கஞ்சி தண்ணீரை கொடுத்தார்கள். சந்தோஷமாய் நேரு வாங்கி அதை பகிர்ந்தார். நேரு வாங்கி உண்டார். நேருவால் அதை சந்தோஷமாய் அதை அனுபவிக்க முடியல. ஆனால் அந்த நிகழ்ச்சி அவர் ரொம்ப தொட்டது. இவ்வளவு ஏழை குடும்பத்திலிருந்து நீங்கள் உயர்த்தப்பட்டீங்கள் என்று சொல்லி மகிழ்ச்சி அடைந்தார். கடைசி வரையிலும் எளிமையான வாழ்வு, ஆகாரத்தில் எளிமை, அவருடைய வஸ்திரத்தில் எளிமை, ஒரு நேர்மையான அரசியல் செய்த ஒரு எளிமையாய் வாழ்ந்த ஒரு தலைவரை ஒரு உயர்ந்த பதவிக்கு கொண்டு போய் கடவுள் அழகு பார்த்தார். சங்கீதம் 107:41 சொல்லுகிறது. சங்கீதம் 107:41 சொல்லுகிறது, எளியவனையோ சிறுமையினன் எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறார். பெருமை வேண்டாம். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார்.
எளியவனையும் சிறுமைன்னு எடுக்கிறார். எந்த காரியத்தில் சிறுமைப்பட்டு போனீர்கள், உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார். உங்கள் வம்சங்களை தலைமுறைகளை மந்தை போல் பெருக பண்ணுகிறார். கிழக்க மேற்க தெற்க வடக்க நீங்கள் இயேசுவின் நாமத்தில் பெருகுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஒரு எளிமையான வாழ்க்கை வாழுங்கள், தாழ்மையான வாழ்க்கை வாழுங்கள். இயேசு மலை பிரசங்கத்தில் சொன்னார், மத்தேயு 5ஆம் அதிகாரம் எல்லாரையும் கவர்ந்தது, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்னார். ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ, தாழ்மையாய் வாழ கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை தாங்கட்டும். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பெருமை எங்களுக்கு வேண்டாம்ப்பா. ஒரு தாழ்மையான எளிமையான வாழ்க்கை வாழ கிருபைதான். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.